الحمد لله. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. نعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إنه فتية آمنوا بربهم وزدناهم هدى. صدق الله العليم. وقال نبينا صلى الله عليه وسلم: وأعدل بين أولادكم، أو كما قال عليه الصلاة والسلام. இந்த உலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரப்புல் ஆலமீனுக்கு அனைத்து புகழும் புகழ்ச்சியும் உண்டாகட்டுமாக. ஈருலக தலைவர் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை முழுமையாக பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. சிறப்பிற்கும் கண்ணியத்திற்கும் நிறைந்த இந்த ஜும்மாவினுடைய நாளில் வெகு விரைவாக பள்ளிவாசலுக்கு வந்து இந்த ஜும்மாவினுடைய எல்லா அமல்களையும் செய்து நன்மைகளை முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆசையுடனும் ஆர்வத்துடனும் வந்து அமர்ந்திருக்கும் பெரியவர்கள், வாலிபர்கள், சிறுவர்கள், வீட்டில் இருந்தபடியே தம்முடைய வேலைகளை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு ஜும்மா உரையில் சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்பது மட்டுமல்லாமல் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற ஆர்வத்தோடு கேட்டுக்கொண்டிருக்கும் தாய்மார்கள், சகோதரிகள் அனைவர்களுக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையான முதல் கண் சலாத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹு நல்லடியார்களே, அல்லாஹு தாலா ஒவ்வொரு மனிதர்களுக்கும் இந்த உலகத்திலே முக்கியமான மூன்று பருவங்களை கொடுக்கின்றான். அதிலே முதலாவது பருவம் குழந்தை பருவம், இரண்டாவது பருவம் வாலிப பருவம், இளமை பருவம், மூன்றாவது ஒரு பருவம் முதுமை பருவம், முதுமை அடையக்கூடிய அந்த காலகட்டம் என்பது. இப்படியாக மூன்று பருவ நிலைகளை அல்லாஹு தாலா ஒவ்வொரு மனிதர்களுக்கும் கொடுக்கின்றான். அதிலே மிக முக்கியமான ஒரு பருவம் என்ன என்பதை நாம் பார்க்கும்போது குழந்தை பருவம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அந்த குழந்தை பருவம் என்பது ஒரு அழகான ஒரு நிலை, அற்புதமான ஒரு நிலை. அந்த குழந்தை பருவம் என்பதை நாம் அதை அழகுபடுத்த வேண்டும் என்பதாக கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். எந்த அளவிற்கென்று சொன்னால், ஒரு தாய் தன்னுடைய வயிற்றிலே அந்த குழந்தையை சுமக்க ஆரம்பித்ததிலிருந்து, அந்த குழந்தையை சுமக்கும் போதிலிருந்து என்ன செய்யணும்? பேணிக்கையாக இருந்து கொள்ள வேண்டும். அப்படி அந்த பேணிக்கை என்பதுதான் அந்த குழந்தையும் பேணிக்கையாக வளர்வதற்கு மிகப்பெரிய ஒரு முக்கிய காரணமாக அது அமைந்து விடுகின்றது. அப்படி அல்லாமல் இன்றைக்கு எத்தனையோ பிள்ளைகள் வெளியில் என்ன செய்யப்படுது? பெற்றோர்களுக்கு நல்ல பெயரை வாங்கி கொடுக்கின்றார்கள். இன்னும் சில பிள்ளைகள், இந்த பிள்ளைகளா இவர்கள் மோசமானவர்கள், இவர்களா இவர்கள் சரியில்லாதவர்கள் என்று சில பிள்ளைகளை குறையும் சொல்லப்படுகின்றது. சில பிள்ளைகள் என்ன செய்யப்படுது? குறை சொல்லப்படுகிறது. அவருடைய கெட்ட சுபாவங்களை பார்த்து இவன் இப்படி வளர்ந்து விட்டானே என்று வருத்தப்படக்கூடிய அளவிற்கும் சில பிள்ளைகள் இந்த அளவிலும் இருக்கத்தான் செய்கின்றார்கள். அப்ப எந்த நிலையில் இருந்தாலும் அந்த பிள்ளை நல்ல பிள்ளைகளாக வளர்வதற்கும் பெற்றோர்கள் தான் காரணம். அந்த பிள்ளைகள் சரியில்லாமல் போவதற்கும் அதே பெற்றோர்கள் மட்டும்தான் காரணம். ஆகையினால் நபி அவர்கள் சொன்னார்கள், அந்த குழந்தை பருவம் என்பது மிக முக்கியமான ஒரு பருவம்.
அந்த பருவத்தை ஒவ்வொரு தாய்மார்கள் வயிற்றிலே சுமக்க ஆரம்பித்ததிலிருந்தே நீங்கள் பேணிக்கையாக இருந்து கொள்ளுங்கள், நீங்கள் ஒழுக்கமாக இருந்து கொள்ளுங்கள், உங்களுடைய பிள்ளைகளும் ஒழுக்கமாக ஆகிவிடுவார்கள். கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொல்லுவார்கள், அக்ரீம் அவுலாதக்கும், என்ன செய்யுங்க, உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் கண்ணியப்படுத்துங்கள், உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் சந்தோஷப்படுத்துங்கள், அவர்களுக்கு கண்ணியமான முறையில் நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். இப்ப நாம யோசிக்கலாம், நாம பெற்றெடுத்த பிள்ளை நம்மை விட பன்மடங்கு வயதிலே குறைவானவர்கள், அவர்கள்ட்ட போய் நாம என்ன சங்கையா நடந்துக்கிறது, நாம என்ன கண்ணியமா நடந்துக்கிறது? எந்த அளவிற்கு நபி அவர்கள் சொன்னார்கள் என்று சொன்னால், பின்னால் அவன் உங்களை கண்ணியப்படுத்தக்கூடிய அளவுக்கு நீங்கள் கண்ணியமாக நடந்து கொள்ளுங்கள். இன்னைக்கு நாம கண்ணியப்படுத்தலைன்னு சொன்னா அவன் வளர்ந்ததற்கு பின்னால் நம்மை அவன் கண்ணியப்படுத்த மாட்டான், அவன் நம்மை சங்கைப்படுத்த மாட்டான். நாம எப்படி நடந்துக்கிறோமோ அதனுடைய பிரதிபலிப்பு தான் நாம் வயதாகும் போது நம்முடைய பிள்ளைகள் நம்மை கண்ணியப்படுத்துவார்கள். அக்ரீம் அவுலாதக்கும், உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் என்ன செய்யுங்க, கண்ணியப்படுத்துங்கள். அவர்களை என்ன செய்ய வேண்டாம், அதிகமாக குறை சொல்ல வேண்டாம். இன்னைக்கு சில பெற்றோர்களுக்கு ஒரு பழக்கம் இருக்குது, தன்னுடைய பிள்ளைகளை அடுத்தவர்களோடு ஒப்பிட்டு சொல்வது. பாரு, உன் அண்ணனை பத்தியா ஃபர்ஸ்ட் ரேங்க் வந்துட்டான், நீயும் இருக்கிறியே, படிப்புல ரொம்ப மோசமா இருக்கிற. என்னுடைய தங்கச்சி பையனை பாத்தியா, எவ்வளவு சிறப்பான படிப்பு படிக்கிறான், ஒழுக்கமா இருக்கிறான், நீ இவ்வளவு முட்டாளா இருக்கிறியே. இந்த பக்கத்து வீட்டு பையன் எவ்வளவு அழகா படிக்கிறான், ஓதுறான், நீ இவ்வளவு மோசமா இருக்கிறியப்பா. இப்படி ஒரு பிள்ளைகளோடு கம்பேர் பண்ணி என்ன செய்வது, ஒரு பிள்ளைகளை தாழ்த்துவதும் அந்த பிள்ளைகளை குறை சொல்லிக் கொண்டு இருப்பதையும் மார்க்கம் தடுக்கின்றது. என்ன செய்யக்கூடாது, ஒருவரோடு ஒருவராக ஒப்பிட்டு என்ன செய்யக்கூடாது, அந்த பிள்ளைகளுடைய அந்த ஆர்வத்தை நாம் முடக்கக்கூடாது. அப்படி எந்த தாயும் தகப்பனும் தன்னுடைய பிள்ளைகளை வேறொரு பிள்ளைகளோடு ஒப்பிட்டு குறை சொல்லி தாழ்த்துகின்றார்களோ அவர்கள் நல்ல தாய் தகப்பன் கிடையாது, மார்க்கம் சொல்கின்றது. கண்ணியமானவர்களே, அதனால குழந்தை பருவம் என்பது மிக முக்கியமான ஒரு அழகான பருவம். அதை நீங்கள் அழகான முறையிலே கையாளுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். முஆவியா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சின்ன பிள்ளை, அவங்க தாய் சொல்றாங்க அந்த மகனை பார்த்து, மகனே, நீ ஒரு நாட்டிற்கு ஜனாதிபதியாக வருவாய், இன்னும் அவர் வளரல, பெரிய பிள்ளை ஆகல, சின்ன பிள்ளையிலேயே ஒரு தாய் சொல்கிறாள், நீ இந்த நாட்டிற்கு ஜனாதிபதியாக வருவாய். கண்ணியமானவர்களே, இந்த தாயினுடைய அந்த வார்த்தை அல்லாஹ் எப்படி கபூல் செஞ்சான் தெரியுமா? முஆவியா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு நாட்டிற்கு அமீராக, தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்டார்கள். அல்லாஹ் ஆக்கினான். அதனால்தான் கண்ணியத்திற்குரிய தாய்மார்களுக்கு ஒரு செய்தியை நாம சொல்றோம், எந்த சூழ்நிலையிலும் உங்களுடைய பிள்ளைகளை நீங்க திட்டிடாதீங்க, உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் திட்டிடாதீங்க. நீ உருப்படவே மாட்ட வாழ்க்கையிலே, சொல்றாங்களா இல்லையா? நீ வாழ்க்கையிலே உருப்படவே மாட்ட, நீ வாழ்க்கையில் முன்னேற மாட்டாய். அதெல்லாம் உள்ளத்திலிருந்து சொல்லல, வெறுமனே ஏதோ ஒரு கோபத்துல தான் நாம சொல்லியிருக்கிறோம். இருந்தாலும் கூட அந்த வார்த்தை கபுலாக்கப்படும். எப்படி முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய அந்த தாயினுடைய துவா கபுலாக்கப்பட்டு ஒரு நாட்டிற்கு தலைவராக வந்தார்களோ, சையதுல் கௌமி என்று சொல்லக்கூடிய கூட்டத்தின் அமீராக அல்லாஹ் ஆக்கினானோ, அதே போன்று உங்களுடைய அந்த சாபத்திற்குரிய அந்த வார்த்தை உங்களுடைய பிள்ளைகளை கீழே தள்ளிவிடும், உருப்பிடாமல் போய்விடுவான். நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தை கபுலாகுவதற்கு 100% வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால தான் நபி அவங்க சொன்னாங்க, உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் சாபம் விட வேண்டாம், திட்ட வேண்டாம், அழகிய முறையில் நீங்க என்ன செய்யுங்க, நடந்து கொள்ளுங்கள் என்பதாக நபி அவர்கள் நமக்கு சொல்லி காட்டினார்கள். அது மட்டுமல்லாமல் இன்று பெற்றோர்களாகிய நமக்கு மத்தியிலே மிகப்பெரிய ஒரு குறை என்னன்னு சொன்னா, ரெண்டு பிள்ளைகளுக்கு மத்தியிலே நீதமாக நடந்து கொள்வது கிடையாது. ஒரு வீட்டுல 4 பிள்ளை இருந்துச்சுன்னு சொன்னா அந்த 4 பிள்ளைக்கு மத்தியிலும் நீதம் என்பது கிடையாது. நபி அவர்கள் சொன்னார்கள், வஅதில் பைன அவுலாதிக்கும், உங்களுடைய பிள்ளைகளுக்கு மத்தியிலே நீங்கள் நீதமாக நடந்து கொள்ளுங்கள், அநீதமாக நடந்து கொள்ள வேண்டாம். இன்னைக்கு பார்க்கிறோமா இல்லையா? சின்ன பையனுக்கு சொத்தெல்லாம் எழுதி கொடுத்துருவாங்க. ஏன்? அவர் பாசத்திற்குரியவர். பெரிய பிள்ளைக்கு ஏன் கொடுக்கல? அவர் எனக்கு பிடிக்காது. இதை மார்க்கம் வெறுக்கின்றது. எத்தனை பிள்ளைகள் இருந்தாலும் அத்துணை பிள்ளைகள் மீதும் என்ன செய்யணும்? வஅதில், நீதம் செலுத்த வேண்டும், நீதமாக நடந்து கொள்ள வேண்டும், அநீதம் இழைத்துவிடக் கூடாது என்பதை மார்க்கம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. கண்ணியமானவர்களே, அது பெண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, ஆண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, பாசம் காட்டக்கூடிய விஷயத்திலும் அவர்களுக்கு மத்தியிலே நாம் நீதத்தை செலுத்த வேண்டும், சரிசமமாக நடந்து கொள்ள வேண்டும். ஒரு பிள்ளை ஏற்றமாகவோ, ஒரு பிள்ளை குறைத்தோ, ஒரு பிள்ளையின் மீது பாசம் காட்டி ஒரு பிள்ளையை வெறுத்து வாழ்வதென்பது ஒரு நல்ல தாயும் தகப்பனுக்கும் அது அடையாளம் அல்ல என்பதை மார்க்கம் நமக்கு உணர்த்துகிறது.
கண்ணியமானவர்களே, இன்னைக்கு ஒவ்வொரு தகப்பனாகிய நாம் உழைப்பதற்கு எத்தனையோ காலங்களை செலவு செய்கின்றோம், வெளிநாடுகள் செல்கின்றோம், ஊரிலே இருந்தாலும் கூட காலையிலே எழுந்து உழைப்பதற்காக வெளியில் சென்று விடுகின்றோம். ஆனால் இந்த பிள்ளையை வளர்ப்பதற்குரிய விஷயத்திலே எந்த தகப்பனும் என்ன செய்வது கிடையாது, அதிலே ஆர்வம் செலுத்துவது கிடையாது. அந்த பிள்ளைகள் எப்படி வளர்கிறார்கள் என்பதை கண்காணிப்பது என்பது தகப்பன்மார்களிடத்திலே குறைந்து விட்டது. நபி அவங்க சொல்றாங்க, லைசல் யதீமுல்லதி கதமா தவாலிதுஹு. அனாதை என்றால் யார்? யாருங்க அனாதை? ஒருத்தருக்கு தகப்பன் இல்லை, அவர் அனாதை. தகப்பன் மூத்தாயிட்டாரு, அவருக்கு பெயர் அனாதை. இதான நமக்கு தெரியும், யத்தீம் என்றால் அப்படித்தான் அர்த்தம். ஆனால் நபி அவர்கள் சொன்னார்கள், இன்னல் யதீம பிலா இல்மின் வலா அதப். எந்த தகப்பன் தன்னுடைய பிள்ளைக்கு ஒழுக்கத்தையும் கல்வியையும் சரியாக கற்றுக் கொடுக்கவில்லையோ அந்த தகப்பன் ஹயாத்தோடு இருந்தாலும் உயிரோடு இருந்தாலும் இந்த பிள்ளை அனாதை. தகப்பன் மௌத்தா போனாதான் அனாதை. ஒழுக்கத்தை ஒரு தகப்பன் கற்றுக் கொடுக்கவே இல்லை. நல்லா உழைக்கிறாரு, வெளிநாடு போய் சம்பாதிக்கிறாரு, பிள்ளைக்கு பணம் எல்லாம் அனுப்புறாரு, நல்ல பைக் வாங்கி கொடுக்கிறாரு, எல்லாம் செய்யறார், நல்ல படிப்பு. ஆனால் ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கவில்லை. ஒரு பெரியவர்களை பார்த்தால் எப்படி நடந்து கொள்ளணும் தெரியல, ஒரு ஆலிம்களுக்கு எப்படி கண்ணியம் கொடுக்கணும் தெரியல, பெற்றோர்களை எப்படி மதிக்கணும் தெரியவில்லை. இந்த எந்த அதாபுகளையும் அதபுகளையும் கல்வியையும் கற்றுக் கொடுக்காத இந்த தகப்பன் இருக்கிறானே, இவன் இருந்தும் கூட அந்த பிள்ளை அனாதை. கண்ணியமானவர்களே, அதனால என்ன உழைப்புகள் இருந்தாலும் கூட அந்த பிள்ளையை வளர்க்கக்கூடிய விஷயத்திலேயும் நாம் அதிகமாக கவனம் செலுத்த வேண்டும் என்பதை மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. எந்த அளவுக்குன்னு சொன்னா, மதீனாவிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுதுகிட்டு இருப்பாங்க. ஒவ்வொரு தந்தைமார்களும் தன்னுடைய சின்ன பிள்ளைகளை பள்ளிவாசலுக்கு அழைச்சிட்டு வருவாங்களாம். அழைச்சிட்டு வந்து ஒவ்வொரு பெரியவங்களுக்கு பக்கத்துல நிப்பாட்டி வச்சிருவாங்க. அந்த பிள்ளைகள் அவர்கள் தொழுவதை பார்க்கும், இப்படித்தான் தொழுக வேண்டும் என்று ஒரு உணர்வு அந்த பிள்ளைக்கு ஏற்படும். இன்னைக்கும் பிள்ளைங்க வராங்க, ஆனா கடுமையா சேட்டை பண்றாங்க, நம்மளால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. இருந்தாலும் கூட அதை சகித்து கொண்டு என்ன செய்ய வேண்டும்? அந்த பிள்ளைகளுக்கு நாம் தொழுகை முறையை கற்றுக் கொடுக்க வேண்டும்.
தொழுகையினுடைய நிலைகளை கற்றுக் கொடுக்க வேண்டும். பள்ளியினுடைய ஒழுக்கம் என்றால் என்ன என்பதை அந்த பிள்ளைகளுக்கு நாம் ஊட்ட வேண்டும். இதை என்ன செஞ்சாங்க? சஹாபாக்களாகிய தந்தைமார்கள் அந்த நேரத்திலே ஊட்டினார்கள். எந்த அளவுக்குன்னு சொன்னா, பெண்களும் தொழுகைக்கு வரலாம் என்ற அந்த காலகட்டத்திலே பெண்கள் சுபுகு தொழுகைக்கு வருவாங்க. தங்களுடைய பிள்ளைகளை அதே பள்ளிவாசலிலே தொட்டில் கட்டி தூங்க வைத்துவிட்டு சுபுகு தொழுதார்கள். நபி அவங்க கேட்டாங்களாம், ஏமா இந்த சின்ன பிள்ளைகளை கொண்டு வந்து இங்க தொட்டில்ல கட்டிட்டு நீங்க தொழுகிறீங்களே, இந்த பிள்ளைகளை வீட்டிலேயே விட்டு வந்தா என்ன? யா ரசூலல்லாஹ், இந்த பள்ளிவாசலுக்குள்ள கொண்டு வந்து நீங்கள் ஓதக்கூடிய அந்த கிராத்துகளை என்னுடைய பிள்ளை கேட்டு இந்த தொழுகையின் பரக்கத்தின் மூலமாக நாளை என்னுடைய பிள்ளை ஒழுக்கமாக வளரும் என்ற நம்பிக்கை நாங்கள் என்ன செய்கிறோம்? தொட்டில்ல கட்டியாவது நீங்கள் ஓதக்கூடியதை கேட்க வேண்டும் என்பதற்காக இந்த நிலையை நாங்கள் பின்பற்றுகிறோம். இந்த குழந்தைகள் தான் பிற்காலத்திலே அன்சாரிகளாக இந்த மார்க்கத்தினுடைய மிகப்பெரிய பொறுப்புகள் வகித்தார்கள், மார்க்கத்திற்காக உயிர் தியாகம் செய்தார்கள். இந்த நிலை சிறு பிள்ளையிலிருந்தே ஆரம்பித்து விட்டது. யார் செய்தார்கள்? ஒரு தாயும் தந்தையும் என்னுடைய பிள்ளை சிறப்பாக வளர வேண்டும் என்பதற்காக, ஒழுக்கத்தோடு வளர வேண்டும் என்பதற்காக இது போன்ற ஒரு நிலைகளை எல்லாம் என்ன செஞ்சாங்க? அவர்கள் காட்டி கொடுத்தார்கள், ஏற்படுத்தி கொடுத்தார்கள், பள்ளியினுடைய தொடர்பை ஏற்படுத்தினார்கள். கண்ணியமானவர்களே, இன்னைக்கு நாம நம்ம பிள்ளைகளை பள்ளிவாசல கூட்டு வரலான்னு பார்த்தா அவன் என்ன செய்யறான் தெரியுமா? நாம ஒரு செல்போன் வாங்கி கொடுத்துருக்கிறோமா இல்லையா? நாம நிம்மதியா இருக்க வேண்டும் என்பதற்காக, நம்மளை தொல்லை பண்ணக்கூடாது என்பதற்காக ஒரு செல்போன் அவனுக்கு வாங்கி கொடுத்து அவனை அப்படியே ஒதுக்கி விட்டுட்டோம். அவன் செல்போனுக்குள்ள ஊறி போய் இன்னைக்கு நமக்கு ஏதாவது ஒரு டவுட் வந்து அவன்கிட்ட தான் கேட்க வேண்டியதா இருக்கு. ஏன்பா இது இந்த மாதிரி இருக்க, என்ன செய்யலாம்? அவர் பக்கத்துல உட்கார்ந்து நமக்கு செல்லு உள்ள போய் என்ன செய்யறாரு, அழகா சொல்லி கொடுக்குறோம். நாம பள்ளிவாசக்குள்ள கொண்டு வரலான்னு பார்த்தா அவன் நம்மள செல்போனுக்குள்ள கொண்டு போவான். இப்ப நிலைகள் முழுவதுமாக மாறி இந்த மார்க்கத்திற்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லாத ஒரு நிலை இன்று ஏற்பட்டு விட்டது. கண்டிப்பாக ஒரு பிள்ளையினுடைய வளர்ப்பை பற்றி நாளை மறுமையிலே அல்லாஹ் கேட்பான். நீங்கள் பிள்ளைக்கு மார்க்கத்தை ஊட்டாமல் அவர்களை ஒழுக்கம் இல்லாமல் வளர்த்தீர்கள் என்று சொன்னால் சொர்க்கத்தினுடைய வாடையை கூட நம்மால் நுகர முடியாது. ஃபாத்திமத்து ஜஹரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொர்க்கத்தினுடைய தலைவி, நபியினுடைய மகள், தன்னுடைய பிள்ளை ஹசன் ஹுசைன் அவர்கள் சண்டை போட்டுக்கிறாங்க. சின்ன பிள்ளையில விளையாட்டுத்தனமான சண்டை. அந்த சண்டையை பார்த்துட்டு மா யுபுகி ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அழுதார்கள். தேம்பி தேம்பி அழுகிறாங்க. அந்த நிலையை பிள்ளைகள் பார்த்து ஓடி வந்து, அம்மா ஏன் அழுகின்றீர்கள்? அப்பொழுது ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், அகாம மின் ரப்பி, அகாம மின் ரப்பி பைன யதை. நாளைக்கு அல்லாஹ் என்கிட்ட கேட்பானே, உங்களுக்கு சொர்க்கத்தினுடைய தலைவி என்ற அந்தஸ்தை கொடுத்தோம், சிறப்பிற்குரிய பட்டத்தை கொடுத்தோம், உங்களுடைய ரெண்டு பிள்ளைகளை நீங்க சரியா வளர்க்கலையே, அல்லாஹ் கேட்பானே, நான் என்ன சொல்லுவேன் என்று அழுது கொண்டிருக்கிறேன் என்று சொல்ல, அந்த தாயின் அழுகையை பார்த்து அந்த பிள்ளைகள் உடனே மனம் மாறினார்கள். அன்பு தாயே, இதற்கு மேல் நாங்கள் விளையாட்டிற்கு கூட சண்டை போட மாட்டோம், விளையாட்டிற்கு கூட சண்டையிட மாட்டோம் என்று வாக்குறுதி கொடுத்தார்கள். கண்ணியமானவர்களே, பிள்ளைகள் என்றால் இப்படி வளர்க்க வேண்டும். தாயினுடைய கஷ்டத்தை பார்த்து பிள்ளை அழுக வேண்டும், தகப்பனுடைய கஷ்டத்தை பார்த்து பிள்ளை அழுக வேண்டும். அந்த பிள்ளைக்கு ஒருவேளை சாப்பிடவில்லை என்று சொன்ன நாம் எப்படி துடிச்சு போயிடுறோம்? இரவுல அவன் சாப்பிடாம தூங்கிட்டா செகண்ட் ஷோ படம் பார்த்துட்டு 12 மணிக்கு வருவான். இந்த அம்மா என்ன செய்யும்? சாப்பாடெல்லாம் ஹாட் பாக்ஸ்ல வச்சு முடிச்சுக்கிட்டே உட்காந்துருக்கும். புள்ள போனது தவறான விஷயத்துக்கு தான், ஆனா என் பிள்ளை பட்னியா தூங்கிடக்கூடாது, ஒரே கொள்கை. என் பிள்ளை பசியோடு தூங்கிவிடக் கூடாது, உணவை வைத்துக் கொண்டு காத்திருக்கின்றாள். ஆனால் இவன் வளர்ந்ததற்கு பின்னால் நீங்க எத்தனை நாள் பட்னியா இருந்தாலும் இவன் உங்களை பார்க்க மாட்டான். என்ன காரணம்? அந்த ஒழுக்கத்தோடு நாம் வளர்க்கவில்லை, மார்க்கம் சொல்லக்கூடிய முறையில் வளர்க்கவில்லை, ஒழுக்கத்தை நாம் கற்றுக் கொடுக்கவில்லை. அதனால் அதனுடைய விளைவு என்ன? வயதானதற்கு பின்னால் நம்முடைய பிள்ளைகள் நம் மீது பிரியப்பட மாட்டார்கள், நம்முடைய அழுகை அவர்களுக்கு கவலை தராது, நம்முடைய கஷ்டம் அவர்களுக்கு எந்த வலியும் ஏற்படுத்தாது. நான் சொல்லவில்லை, மார்க்கம் அப்படித்தான் சொல்கிறது. கண்ணியமானவர்களே, எதிலிருந்து ஆரம்பிக்கணும்னு சொன்னா, அஹ்சனு பி அஸ்மாஇக்கும், உங்களுடைய பிள்ளைக்கு பேர் வைப்போமா இல்லையா? அந்த பெயரிலிருந்து மார்க்கத்தை பிள்ளைகளுக்கு நாம் ஊட்ட வேண்டும். இன்னைக்கு சில தாய்மார்கள் ஃபோன் பண்ணி கேட்பாங்க, ஹசரத் எனக்கு பிள்ளை பிறந்திருக்குது, பேர் வைக்கணும், யாருமே அந்த மாதிரி ஒரு பேரை வச்சிருக்க கூடாது. ஃபர்ஸ்ட் கண்டிஷன், அந்த பேர் யாருடைய வாயிலும் நுழையக்கூடாது, ரொம்ப புதுசா இருக்கணும். அப்படி ஒரு பேர் சொல்லுங்க, மார்க்கத்தோடு ஒத்து போகணும். நாளைக்கு அல்லாஹ் அந்த பேரை சொல்லி தான் கூப்பிடுவான். ஒரு அழகான பெயரை சொல்லுங்க, மார்க்கத்தினுடைய அடிப்படையில சொல்லுங்க. அந்த விஷயமெல்லாம் அல்ல, டிஃப்ரெண்டா இருக்கணும், வித்தியாசமா இருக்கணும், அந்த பேரை யாருமே வச்சிருக்க கூடாது, அப்படி ஒரு பேர் சொல்லுங்க. கண்ணியமானவர்களே, குழந்தை பிறப்பதற்கு முன்னால் இருந்து, குழந்தை பிறந்து பெயர் வைப்பதிலிருந்து அதனுடைய குழந்தை பருவம் முழுக்க ஒவ்வொரு பெற்றோர்களாகிய நாம் கவனமாக அந்த குழந்தை பருவத்தை மேற்கொள்ள வேண்டும், அவர்களை சங்கைப்படுத்த வேண்டும். எந்த விதமான சாபத்திற்குரிய வார்த்தைகளை கொண்டும் அந்த பிள்ளைகள் என்ன செய்யக்கூடாது, திட்டிவிடக்கூடாது. அவர்களுக்கு பள்ளிவாசல் என்றால் என்ன, பள்ளியினுடைய ஒழுக்கம் என்றால் என்ன, தொழுகை என்றால் என்ன, ஒரு தாயும் தந்தையின் மீது எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற சுய ஒழுக்கங்களை யார் கற்றுக் கொடுக்கின்றார்களோ அவர்கள்தான் சிறந்த தாய் தகப்பன் என்பதை அல்லாஹ் சொல்கின்றான். ஆகையினால் வரக்கூடிய காலம் மிக மோசமானது. நம்முடைய குழந்தைகளை வழிகெடுக்கக்கூடிய எத்தனையோ விஷயங்கள் வந்துவிட்டது. ஆகையினால் இந்த குழந்தை பருவம், அழகான இந்த பருவத்தை நாம் பாதுகாத்து நம்முடைய பிள்ளைகளை ஆரம்பத்திலிருந்தே அல்லாஹுக்கு பிடித்தமான பிள்ளைகளாக, ரசூலுக்கு பிடித்தமான பிள்ளைகளாக, மார்க்க வழிமுறையோடு வளர்க்கக்கூடிய நல்ல பெற்றோர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.